கடலூர் அரசு தலைமை மருத்துவமனை கிளை நூலக வாசகர் வட்டத்தின் சார்பில் அப்துல் கலாம் பிறந்தநாள் விழா. கடலூர் அரசு தலைமை மருத்துவமனை கிளை நூலக வாசகர் வட்டத்தின் சார்பில் டாக்டர் ஏ பி ஜே அப்துல் கலாம் எண்பத்தி ஐந்தாவது பிறந்தநாள் வாசகர் வட்ட தலைவர் கவிஞர் மாரா சிங்காரம் தலைமையில் நடைபெற்றது. ஓய்வு பெற்ற தலைமை கண் மருத்துவருமான தே கேசவன் முன்னிலை வகித்தார். வாசகர் வட்ட இணை செயலாளர் கவிஞர் ராம ஜெகதீசன் வரவேற்றார். லயன் கா இளங்கோவன் அப்துல் கலாம் திருவுருவப் படத்தை திறந்து வைத்து சிறப்புரையாற்றினார். ஆசிரியை ஆரோக்கிய செல்வி தலைமையில் கவியரங்கம் நடைபெற்றது. கவிஞர் கலைசெல்வி, பாட்டருவி கவிஞர் காரை பழ ஆறுமுகம், ஓவியர் மனோகரன், நல்லாசிரியர் சி அருள்ஜோதி, தீந்தமிழன் என்கிற பிரபாகரன், அனு நித்திஷ் உள்ளிட்ட கவிஞர்கள் கவிதை படித்தார்கள். ஓய்வு பெற்ற உணவு பாதுகாப்பு அலுவலர் பே நல்லதம்பி, மாவட்ட தலைவர் சுந்தர் ராஜா, நூலக வாசகர் வட்ட துணைத் தலைவர்கள் சத்யராஜ் மோகன், கௌசே குமார், அரங்க அருள்ஒளி, கவிஞர் ஜெயபால், குணசேகரன், ஷாஜகான், கவிஞர் சுந்தரபாண்டியன், கவிஞர் பழனிசாமி, சமூக ஆர்வலர் ரேவதி, கிருஷ்ணமூர்த்தி, முருகானந்தம், செல்வம், அருண், கருணாமூர்த்தி உள்ளிட்ட பலர் வாழ்த்துரை வழங்கினார்கள்.
கடலூர்லேயே நிறைய பள்ளிகளில், கல்லூரிகளில், பொது இடங்களில் இந்த மாதிரி இது வரைக்கும் ரெண்டாயிரத்தி நூற்றி முப்பத்தாறு மரக்கன்றுகள் நட்டு அது நல்லா வளர்த்துக்கிட்டு இருக்காங்க. நான் டெய்லி பார்த்துக்கிட்டே இருக்கேன். ஏன்னா எந்த பக்கம் திரும்பினாலும் ஏதோ போகிறேன் அப்படின்னு சொன்னால் அதை பத்திரமா நான் வீட்டுக்கு வர வரைக்கும் எந்த உத்தரவாதமும் இல்லாத ஒரு வாழ்க்கை சூழலில் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம்.
கிளை நூலகர் பார்த்திபன் நன்றி கூறினார்.